ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதன் சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதன் சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகம் வளர்ந்த பச்சை சிவகமேசம் நானோ சிவ சிவ தந்தியே நின்னும் தந்தியே நின்னும் தந்தை நின்னும் தந்தை நின்னும் மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகாலிங்கம் அரியலிங்கம் லிங்கா தந்தே நின்னாய் தந்தானா. சிவசிவ தானாமானா சரி நன்ற குருவே துணை. சிவசிவ தந்தியே நின்னாய் தந்தானாய் தந்தியே நின்னாய் தந்தானா. அரியலிங்கம் லிங்காலிங்கம் சொக்காலிங்கம் சுகாலிங்கம்.
ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களா?
மூட்டுக்கால் வலி.
ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களா?
ஆப்ரேஷன்லாம் சொல்லலை, மருந்து சாப்பிட்டுனே இருங்க லைஃப் லாங்.
தெரியல தெரியல.
தீரலை. ரெண்டு மூட்டு வலி, கால் வந்து ஒரு கால்
சரி, மூட்டு வலி இருக்கான்னு பாருங்க. இப்போ அதை விட்டுறியா? மூட்டு வலி பாரு இருக்கான்னு பாரு. கொஞ்சம் குறைஞ்சது குறைக்கணும் பாருங்க.
அக்கா கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா.
என்ன ஆ இன்னைக்கு எப்படி தெரியுது?
கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அதை சொல்லுங்க முதல்ல. நான் உன்னை தொடவே இல்லை.
சரி, தொடலை.
எப்படி இருக்குதுன்னு கேட்டேன்.
ஆமாம், கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
இந்த மாதிரி எங்கே பிடிச்சிருக்கு பாருங்க. உங்கள் முட்டி வலி இங்கே எடுக்கிறேன் நான்.
சரி,
வச்சு பாருங்க, எப்படி பாருங்க.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
எந்த சென்னை
புரசைவாக்கம்.
ஏதோ ஒழுகுது சைடில் சரியாக மூடில் போனது இருக்குது. தப்பு தப்பாக முடிவாங்க. எனக்குள்ள இருக்க ஒரு வேலையில் ஓரத்தில் மட்டும் நிறையா பாரு, சிக்கல் பாரு.
என்ன உங்கள் ப்ராப்ளம் என்ன?
இதான் முட்டிக்கால் வலி, அப்புறம் இடுப்பு வலி, காதெல்லாம் இது சுகரே கிடையாது, இருந்தாலும் டாக்டருங்க சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு ரத்த ஓட்டம் பாயலை உனக்கு காலில் அப்படின்னா. இப்போ ஐயா இழுத்து விட்டோன்னா ரத்த ஓட்டம் நல்லா ஜூன்னு போகுது. நரம்பெல்லாம் அப்படியே இதுவாகிடுச்சு, கொலாப்ஸ் ஆகிடுச்சு.
இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க?
நிறைய செலவு பண்ணேன்.
இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இப்போ வந்தவொடனே சரியாகவே ஆயிடுச்சு.
சரியாகவே ஆயிருக்கு.
100% சரியா.
ஓகே.
வேறு ஏதாச்சும் போனீங்களா? கொஞ்ச நேரம் போகிறேன், கூப்பிட்டு சார்.
எத்தனை வருஷமா இருக்கு?
3-4 வருஷமா இருக்கு ஐயா.
இங்கே தான் உட்காரு.
4 வருஷம்.
ஆஸ்பத்திரி போனீங்களா?
ஆ, போனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நரம்பெல்லாம் தேஞ்சு போச்சு, கழுத்து உடம்பு ரத்த ஓட்டம் கிடையாது.
என்ன சொன்னாங்க? நரம்பு இப்போ வலி இருக்கா?
சத்து குறைபாடு, சத்து குறைபாடு இருக்குன்னு டாக்டர்
அதான் உடம்பு சத்து வலி இருக்கான்னு கேட்டேன். நான் எடுத்து விடுறேன். பாய் முக்கால் சொல்லி குறையும் கொஞ்சம் இருக்கும். வீட்டில் பண்ணிக்கணும். என்ன சொல்றது? நாராயணா.
ஐயா பார்க்கலாம் வந்து
பாருமா, கை தூக்கி பாருமா, எப்படி பாருமா. தூக்குமா தூக்குமா தூக்குமா. இருக்கான பாருமா, வலி இருக்கான பாருமா.
கழுத்து தான் ஐயா வலிக்குது.
கை சரியாச்சா?
ஆ.
திரும்ப அப்படியே அப்படியே உட்காருத்தா, அப்படியே உட்காருத்தா. இருக்கான பாருமா கழுத்து.
இல்லை ஐயா, இல்லை.
ஆ எங்கே போச்சுருக்க? கை தட்டுங்க யாராவது. இருக்காமா? ஓகே,
உட்காந்து ஏந்துக்க முடியல ஐயா.
என்ன கொடுங்க.
கீழே உட்காந்து ஏந்துக்க முடியல ஐயா.
கொஞ்சம் இருங்க, ஒன்றா பண்ணுவோம். கழுத்து கட்டு தொல்லாமா? கழுத்தை ஆத்தா தொல்லாமா?
தொடங்க ஐயா. ஆ.
ஏன்னா கேட்டுதான் செய்யணும். காலங்க சரியில்லை, அதனால் கேட்டு தருவது தப்பு கிடையாது. இல்லையா சொல்கிறது? இவன் பாருங்க, சாமியார் பொம்பளையே கை தர நினைப்பாங்க. அதனால நம்ம கேட்டே சொல்கிறது தப்பு கிடையாது. என்ன சொல்கிறது? நம்ம வைத்தியம் பண்ணுறது அவங்க பார்வை கண்கள்லாம் தப்பாக தெரியும். நம்ம இன்னும் நிமிருமா? உங்கள் பேர் என்னதா?
சுமதி ஐயா.
சுமதி. நல்ல பேர் அது சுமதி. வீட்டில் போய் இந்த மாதிரி பண்ணிட்டு பிடிச்சிக்கங்க. அதை வீட்டில் மாதிரி பண்ணிட்டு சுடுதண்ணி அடிச்சு ஒத்தனம் கொடுங்க.
சரி ஐயா.
நிமிர்த்தா நிமிர்த்தா அப்படி நிமிர்த்தா. என்ன பண்ணுதா சுமதிதா?
வலிக்குது ஐயா.
கொஞ்சம் இருத்தா இருத்தா பொறுத்தா இருத்தா. உன் வழி எடுக்க தான் நான் பண்ணுறேன். உன் வழியை பூரா என்கிட்ட வந்துடும். அதுதான் பண்ணி விடுறேன். பாருத்தா இருக்கானு இருக்கா?
இல்லை ஐயா, இல்லை.
இப்போ கை என்ன பண்ணுது? வெளியே கை கை இருக்கா?
என் கை இங்கே தான் வலிக்குது.
கையில் போகிற அந்த பக்கம்
முட்டிக்கு முட்டிக்கு தான் ஐயா போயிட்டேன்.
வராது வராது, பயப்படாது. வீட்டில் என்ன உருட்டு சுடுதண்ணி சொத்தம் கொடுங்க. 1 1 6 1 பண்ண முடியாது, பயப்படாதீங்கன்னா என்னதான்? ஆமாம், அழுகாத தோ. அழுகாத அழுகாத அழுகாத. ஒரு ட்ரிப்பு கீழே விழுந்தீங்களா?
விழுந்துட்டேன், விழுந்துட்டேன் ஐயா.
விழுந்தீங்களா?
ஆ
மேலே போயிட்டே இருந்த மாதிரி.
அதான் கேட்டேன், விழுந்தியான்னு கேட்டேன். ஏப்பா முரளி, அவனை கூப்பிடு, போய் கூப்பிடு. தூக்கி வெளியே கூப்பிட்டு உள்ளெல்லாம் அங்கேயே கொண்டு போகாதீங்க சொல்லுங்க.
ஆ சரி சரி.
அவன் போயிட போகிறான், கூப்பிடு.
அது போகிறேன் போகிறேன்.
நிமிர்த்தா சிமிதாத்தா, வழி குறைன்னு இருந்தா அப்புறம் ஏத்தா கொஞ்சம் பொறுத்தா. ஆ ஒட்டு வாமிட் எடுத்தியா?
ஐயா
வாமிட் எடுத்தியா? ஆ போட்டா எந்திரி எந்திரி. முடியுதா?
பனியன் பனியன் கழட்டிட்டு உள்ள வாங்க ஐயா.
சொல்லுமா, போதுமாய்யா?
பரவாயில்ல ஐயா.
ஒரு வாரமா போடுங்க.
சொல்லுங்க ஐயா.
பைசா இல்லாம இருந்தாலும்.
அவங்க எந்த முடியாமல் இருந்தாங்க.
நான்
4 வருஷமா உட்கார முடியாது.
என்ன உங்களுக்கு?
என்ன நானே
எங்களுக்கு வந்து செய்வினை ப்ராப்ளம்.
சரி
வீட்டில் உள்ளவங்களே சொத்துக்கு ஆசைப்பட்டு செய்து எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
சரி.
இப்போ 6 மாதம் ஆகுது நாங்கள் வீட்டுக்கு வந்து. இப்போ வீட்டில் தான் இருக்கோம். பரவாயில்ல.
இது எப்படி தெரியும் உங்களுக்கு? இங்கே இவர் வந்து இப்போ இந்த மாதிரி சாமி இது பண்ணுறாரு.
ஏற்கனவே தெரியும், இவர் வடபழனிக்கு வருவார் இந்த ஐயா. நாங்களும் வடபழனிக்கு போவோம், தெரியும்.
ம்
ஏற்கனவே நாங்கள் 3 வாட்டி வந்திருக்கோம். இது 4வது வாட்டி.
ம். நாலாவது வாட்டி. இப்போது நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது உங்களோட மன?
ரொம்ப முடியாமல் என்னால் பூஜையில் கூட உக்காந்துன்னு இருக்க முடியல, எழுந்து வெளியே ஓடிடலாமான்னு இருந்தது. இப்போ பரவாயில்ல.
ஆட்டீங்களா?
இப்போ பரவாயில்ல.
சாப்பிட்டு இதெல்லாம் போட மாட்டேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஐயா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா
இல்லை அவங்களுக்கு எப்போ முடியாமல் போனது?
இங்கே வாங்க வாங்க, போட மாட்டீங்க.
ஆ?
2020லேருந்து முடியாமல்
வாங்க,
கீழே உட்காந்து ஏந்துக்க முடியாது, இப்போ தனியாக ஏந்து.
போகுது.
டேய் தாண்டியே போய் உட்காந்துக்க போ.
இப்போ கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல, நாங்களே பார்த்தோம்.
அப்படி
ஆமாம்,
இப்போ உங்களால் எந்திரிக்க முடியல. இப்போ அந்த ஐயா தொட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு அவர்?
பரவாயில்ல பரவாயில்ல ஐயா.
இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்களா?
ஆ.
Okay okay okay.
கஷ்டம் தான் அது.
கஷ்டமா இருக்குது.
கீழே படுத்தா ஏந்திக்க முடியாது, ஏந்திக்க முடியாது.
கீழே படுத்த படுப்ப படுன்னு எதுக்கு வைக்கிறவன படு, கீழே படு. வீட்டில் போய் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும். என்னத்தா பண்ணிட்டு சுடுதண்ணி வச்சு நல்லா ஒத்தணும்.
எனக்கு முட்டி 11 3 வருஷம்.
எவ்வளோடா அது மனுஷன் வலிக்குதா? சீக்கிரம் பாரு. இப்போ
கொஞ்சம் நடும்பு அந்த இங்கெல்லாம் வீக்கம் கொஞ்சம்
நீ நடந்து பாரு, முட்டு இருந்தா சொல்லு. நீ நடந்து பாருத்தா வலிக்குதானே. வேகமா போ, வேகமா போ, நடந்து வேகமா போ. ஆ வலிக்குதப்ப?
பரவாயில்ல. இல்லை.
இல்லை. உக்காரு, உட்காருத்தா. கொஞ்சம் துணியை கொஞ்சம் மாட்டி விடுத்தா. இந்த மாதிரி வீட்டில் போய் சொல்லணும். என்னத்தா பண்ணியா பண்ண மாட்டியா?
ஆ பண்ணுறேன்.
ஏத்தோ ஆ பண்ணினா வலி போயிருன்னா, ஒன்றும் கவலைப்படாத, வலி போயிருன்னா. நாராயணா. சர்ச்சுக்கு போனியா? சர்ச்சுக்கு போனியா?
ஆ போனேன் போனேன்.
ஆ வந்துட்டாரு அதான் கேட்டேன், சர்ச்சுக்கு போனியான்னு கேட்டேன்.
ஆ போனேன்.
ஆ நமக்கு எல்லா கடவுளும் ஒன்று தான், பிரிக்க மாட்டேங்குது எந்த சாமியும். எல்லா கடவுளும் ஒன்று, நமக்கு தேவை அதுதான். எல்லா மதமும் ஒன்று, எல்லாம் அன்பாக வாங்கன்னு சொல்கிறேன். நல்லா பண்ணி தந்தேன். இது கொடுத்தா முதல்ல தனியாக பார்க்கலாம். மக்களை மகள் அங்கே காட்டு வைத்தியம் பண்ணி பாவம் வழியை பார்த்து சொல்லலாம். போய் தள்ளி வா. ஆ
ரெண்டுக்கும்.
ஒரு செத்துக்கலாம் முடிவு பண்ணியா? எதுக்கு
வீட்டில் பிரச்சனை.
வீட்டில் பிரச்சனை செத்துருதா? நல்லா எங்கே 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 கத்திக்கிட்டு இருக்கீங்க? செத்துட்டா மாதிரி தெரிஞ்சிடும். என்னத்தா என்ன பண்ணுது சில்லியாத்தா? என்ன பண்ணுது? என்ன பண்ணுது அத்தா? என்ன பண்ணுது அத்தா? சில்லியாத்தா என்ன பண்ணுதுதா?
மாத்திரை
இடிச்சுக்கிற போகிற தூண் இல்லை,
தூள் வச்சுக்க போறீங்க.
தூணு போனாலும் பரவாயில்ல, தலையில் அடிபட்டுற போகுது. குடு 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 ஓடணும் பார்க்கணும். சின்ன பொண்ணு மாதிரி போகணும் பின்னி வேமா என்கிட்ட பார்க்கணும்.
தண்ணி.
ம் போதும். எங்கத்தா நடந்து போத்தா வேமா போத்தா
ஐயா.
பார்த்தா வேகமா பார்த்தா எப்படி இருக்கு? ஆ ஆ ஏமா கொஞ்சம் அமைதியாக இருங்க.
தலைவர் பின்னாடி பார்த்துங்கிறான்.
எப்படி
அப்படிதான் இருக்கும் தேய்மானம் மாதிரி இருக்கு.
சொல்லிட்டாங்களா? என் முட்டி எடுத்து வச்சுட்டுமா? இந்த வைக்கிறேன் பாரு. இப்போ கையெடு இருக்காடு பாரு. இப்போ எவ்வளோ இருக்குது? முன்னாடி குறைஞ்சா குறையிலையா? முன்ன வழி இருக்கு, கொஞ்சம் குறைஞ்சா குறையல சொல்லு. எனக்கா சொல்லாத, உனக்காக கொஞ்சம் குறைஞ்சா குறையல சொல்லு. வலிக்கிறது வலிக்க சொல்லி குறைஞ்சி சொல்கிறதே இல்லை. வை வை அழகு. நான் தொட்டாலே போயிடும், பறந்துடாது. எது எந்த வழியாக இருந்தாலும் சரி. அது மூடி தான் வையன், அதனால சொல்லணும் உனக்கு கொட்டை வச்ச மாதிரி. சரி முடி எடுத்து சொல்லமுல்ல. என்ன சொன்ன? ஏ நான் முட்டி
நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கிட்டா
கீழே வலிக்காத.
எழுதிட்டு வாயில போடணும்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்ற. எங்கே விழுந்தியான்னு தான் உனக்கு கேள்வி கேட்டேன். நான் இடுப்பில் அடிபட்டா கால் அடிபட்டேன்னா விழுந்தா விழுலையா? ஆ ஆனால் கோவம் நிறைய வரும் உனக்கு. வரலையா? வரும். குறைச்சதா ஏதா இந்த வயசா வீட்டில் சாமியே விளக்கேற்ற மாட்டேன்ற.
ஏற்றணும்.
என்னைக்கு மணி வேறு சாப்பிட்றது இல்லையா?
வெள்ளி செவ்வாய்.
நீங்கள் டெய்லி ஏற்றணும். காலையில் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் ஏற்றினா விளக்கு போய் சாப்பிடும்போது ஏற்றிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு தூங்கும் போது அமுத்திட்டு தூங்குங்க. விளக்கு ஏறி ஏறி வேணும் தீரும். சரிதா? ஏதோ ஒரு தாய் போன மாதிரி வருது. தாய் தூக்கு போனோம், தாய் தூக்கு போனோம்.
அது வாங்க.
இப்போ இல்லை, என்ன வருது? நல்லா ஆகும் பண்ணி பாரு. வருதுதான் தாயத்து.
ஹலோ,
நாங்கள் ஒரு கோயிலுக்கு மட்டும் போனோம்.
சொல்லுங்க அண்ணா.
ஆ, கோவிலுக்கு போகிற பற்றியெல்லாம் பேச மாட்டேன்.
கோயிலுக்கு
பக்கத்தில் லெஃப்ட் ரோடு கரெக்டாக பாருங்க. ஸ்ட்ரைட்டாக வாங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக வாங்க. ரைட்டில் கட் பண்ணிங்க திரும்ப. ஸ்ட்ரைட்டாக வந்து ரைட், லாஸ்ட் ரைட்.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
அப்படியே நேராக வாங்க. லெஃப்ட்டு கட் பண்ணிங்க.
குழுன்னு ஓடு.
ஐயா, கால் வலி அப்படின்னு மீட்டிங்க
அதான் சத்தமாக சொல்லுதா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சத்தமாக சொல்லு.
ஏன்
டாக்டர் என்ன சொன்னாரு? முடியாது. அங்கே அப்படியே சொல்லு. போ.
இடுப்பு வலி கொஞ்சம்
ஐயோ, குடி குடி குடித்தா குடித்தா குடித்தான். அதான் அழைத்துக்கு தான் உட்காந்துக்கிறேன். மக்களுக்கு சேவை பண்ண தான் நான் மக்களுக்கு சேவை பண்ணுறான்னு இருக்காரு. சேவை பண்ணிட்டு இருக்கேன்.
பரவாயில்லையா உடம்பு? ம்.
பேரு தான் அதான் லலிதா.
லலிதா. லலிதா.
நல்ல பேரு தான். ஆனால் கோவம் தான் இருக்குதா. பாருதா போயிருக்கானு
பரவாயில்ல பரவாயில்ல.
சொல்லுதா. வீட்டில் போய் இதே மாதிரி பாலா பண்ணிட்டுனா குறையும், விட்டுட்டுனா வழி வரும். தெளிவாக சொல்லி விடுறேன். அது உங்களுடைய கடமை.
இது தேய்மானம்னு சொல்லிட்டாங்க.
சரி.
அது ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சு ஏதோ பண்ணோம்.
ஓகே.
சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்கன்ட்டு இன்றைக்கி தான் வந்தீங்க.
ஆ.
நான் போட்ட பிறகு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பார்க்கலாம் எப்படின்னு.
பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு என்ன?
அவங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு.
இப்போ பிரச்சனை சரியாயிருச்சா?
இப்போ சரியாயிடுச்சுன்னு தான் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ.
அவங்க வந்திருக்காங்க.
ஓகே. நீங்கள் நம்பி வந்தீங்களா?
உட்காந்து பக்கத்தில் வந்து எப்படி ஓடுது
நம்பி தான் வந்து.
ஆ.
நியூஸு பார்த்து
இப்போ நீங்கள் வரும்போது எப்படி இருந்தது? இப்போ நீங்கள் இப்போ முடிச்சு போகும்போது எப்படி
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருந்தது.
எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கு.
அது ஒரு மாதிரி ஆக்டிவிட்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கு.
ஓ! ஏதாவது காசு கீசு குடுக்கணும்னு சொன்னாங்களா?
ஆமாம்.
இல்லை ஐயா, பணம் வாங்குறாரா பணம்
கேட்டாங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை.
கேட்குறாரான்னு கேட்குறாங்க. பணம்
எதுவும் காசு குடுக்கணும், இவ்வளோ குடுக்கணும், அப்பதான் இந்த பணம் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
இங்கே வரவங்க எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறாங்க, எப்படி அது
அதெல்லாம் எதுவும் இல்ல.
ஆ, அது சந்தோஷமாக இருக்குது.
என்ன நினைக்கிறீங்க?
நாங்களே கொடுக்கணும்னு தோணுது.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம்.
ஆ, நாங்கள் சாப்பிட்டோம்.
இப்போ உங்களால முடிஞ்ச உதவிய நீங்க செய்யுங்க. இப்போ என்னன்னா ஆஸ்பத்திரிக்கு நெறைய செலவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இங்க இது அதுவரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரி ஆகாதது இங்க வந்தோனே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடுங்கிறீங்க.
ஆமாம்.
உங்களால முடிஞ்சது ஏதாவது செய்யணும்னு உங்களுக்கு தோணுதா?
ஆமாம், நான் அரிசி வாங்கி தரணும்னு இருக்கேன்.
சொல்லியிருக்கீங்களா?
நானே நினச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அடுத்த தடவை வரும்போது நல்லா க்யூர் ஆயிடுச்சுன்னா இன்னும் நான் சந்தோஷமாக செய்வேன்.
உங்கள மாரி வர்ற மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாரி கை, கால் வலி.
எங்களுக்கு எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு, நீங்களும் போங்க, உங்களுக்கும் அந்த க்யூர் கிடைக்கும், சரியாகும்.
கண்டிப்பா. சரியா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.